தென்னிந்தியாவிலேயே நம்ம கரூரில் மட்டும்தான் இந்த தியான குடிலானது அமைஞ்சிருக்கு. கருங்காலி மாலை எல்லா பக்கமும் பார்த்துருப்போம். ஆனால் அந்த கருங்காலியை விருச்சகம் மாதிரி தென்னிந்தியாவிலே இங்கே மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தியான குடில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, கரூரிலிருந்து வெள்ளியணை போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏமூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு சின்ன மண் தடத்து வழியாக நேராக உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த தியான குடிலானது அமைஞ்சிருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிவிக்கலாம்னு சொல்லி தான் வந்திருக்காங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு நம்ம தென்னிந்தியாவிலே முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா தியான குடில் அப்படிங்கிற விஷயம், அதுவும் என்ன பேரில் வந்து பார்த்தீங்கன்னா மகாரிஷி பதஞ்சலியார் தியான குடில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னிந்தியாவில் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து வெள்ளியணை போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏமூர் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல என்ன ஒரு சிறப்பம்சம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லைங்க. அதாவது நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி வந்து விருச்சகம் மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறதாகவும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மக்கள் வந்துட்டு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. அப்படி என்னதான் இங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி நான் இந்த பக்கம் வேறு ஒரு வீடியோ ஷூட்டுக்காக போயிட்டு இருக்கும்போது அப்படியே வந்ததுங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரிவிக்கல அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த வீடியோ எடுக்குது. அப்படி என்னதான் உள்ளே இருக்குது, அப்படி என்ன மாதிரியான விஷயங்களை இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பிரச்சனை அது மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு ஒரு வந்துட்டு போனாவே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுமையாக பாருங்கள். வாங்க என்ன ஏது அப்படிங்கிற பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அமைதியான ஒரு இதாக இருக்குது. அது காலையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இங்கே சாமி அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்களாமா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சிறப்பு பூஜை வந்து காலையில் வந்து எப்போவுமே நடக்குங்களாமா. அந்த டைமில் மக்கள் நிறைய பேர் வருவாங்க. பட் நாம் மத்தியான டைம் வந்தாங்காட்டி இப்படி இடமே கொஞ்சம் அமைதியாக இருக்குது. முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ளே என்ட்ரான உடனே இந்த நவ கிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்ததில்ல. அதே மாதிரி என்னோடய பேர் மிருத்யுஞ்சயன். என்னோட பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஒரு சின்ன சிலை மாதிரி வச்சுருக்காங்க. நானும் நிறையா கோயில் பார்த்துருக்கேன். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் பார்த்ததில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பூஜை முடிய போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர போகிறாங்க. ஸோ இவங்க மறுபடியும் ஒரு பூஜையில் இருக்காங்களாமா. அவங்கள பார்த்துட்டு அப்புறம் என்ன கேள்வியை கேட்குறத அவங்ககிட்ட கேட்டுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம கூட சுவாமியம்மா இருக்காங்க. வணக்கங்கம்மா.
வணக்கம்.
ஆமாம், அதாவது நான் வந்து உள்ளே வந்து பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து தென்னிந்தியாவிலே முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தியான குடில் வந்து இங்கே தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேங்க. அதாவது இந்த தியான குடிலுக்கு என்ன மாதிரி சிறப்பம்சம்லாம் இருக்குது, இது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, இதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா.
இது கரூரில் ஏமூர் கிராமம், சின்னமநாயக்கம்பட்டி பிரிவு, கத்தாளப்பட்டி ரோட்டில் இது அமைஞ்சிருக்குது.
ஓகேங்க. ஓகேங்க.
நம்ம தெற்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதஞ்சலியாருக்கு விக்கிரகமாக இருக்கிறது இந்த ஸ்தலத்தில் மட்டும்தான்.
இந்த ஸ்தலம் தான். ஓகேங்க.
மற்ற எல்லா இடங்கள்லையும் ஃபோட்டோஸ் தான் இருக்கும்.
ஃபோட்டோஸ் தான் இருக்குங்கிறீங்க.
ஃபோட்டோஸ் தான் இருக்கும்.
ஃபோட்டோஸ்னால் எப்படி சொல்கிறீங்கம்மா? அதாவது பதஞ்சலியாக இருக்குன்ற.
பதஞ்சலியாரோட யோகா நிலையில் இந்த ஃபோட்டோ இருக்கும்.
ம்
அவரோட அவதார நிலையில் இந்த ஃபோட்டோ இருக்கும் மட்டும்.
பட் ஆனால் இங்கே மட்டும்தான்
நார்த்தில் அவருக்கு விக்கிரகம் இருக்குது.
இருக்குது. ஆனால் சவுத்தில், அதாவது இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா எங்கேயுமே இல்லை.
சவுத்தே இங்கே தான் கிடையாது.
கரெக்டுங்களாங்க?
கல் விக்கிரகம் எங்கேயும் கிடையாது.
ஓகேங்க. நிறைய பேர் இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களாம் சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்தாவே ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கிது.
எனர்ஜி
அதாவது கொஞ்சம் ரொம்ப நாள் பிரச்சனை, அந்த தொழில் பிரச்சனை இருந்து இங்கே வந்துட்டு போனால் சரியாகுதுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது எதனால நீங்கள் நினைக்கிறீங்கம்மா? ஏன்னா இது ஒரு சுவாமி ரிலேட்டடான ஒரு விஷயம், சரிங்களா? எனக்கும் இது எப்படி கேட்கறதுன்னு தெரியல. அதாவது இது இந்த இடத்துல அப்படி என்ன மாதிரியான சிறப்பம்சம் அமைஞ்சிருக்கு, எதனால் அப்படி மக்களுக்கு அந்த மாதிரிலாம் நடக்குதுங்க?
இது வந்து எப்படின்னா, இங்கே என்ன நிலைப்பாட்டில் ஒருத்தர் இருக்கிறாங்களோ அவங்களுடைய வைப்ரேஷன் இங்கே ஃபுல்லாக இருக்கும்.
ம். இருக்குங்கிறீங்க.
எல்லா இடத்துலையுமே.
ஓ, பொதுவாகவே
எந்த இடத்துக்கு நம்ம போகிறோமோ அந்த இடத்துல இருக்கிறவங்க என்ன நிலைப்பாட்டில், என்ன எதிர்பார்ப்பில், என்ன ஒரு சேவையில் இருக்கிறாங்களோ அதனுடைய எனர்ஜி அங்கே ஃபுல்லாக இருக்கும்.
இருக்கும். கரெக்டுங்களா?
இப்போ நாங்கள் எப்படி இங்கே இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு துறவியாக ஒரு துறவரம் வாங்கி எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த இடத்துல மட்டும் நாங்கள் இருக்கிறோம்.
தூரம்
ஏன் அப்படின்னா, இது வந்து நம்மளால் முடிஞ்சதை வந்து மக்களுக்கு செய்யணும், இந்த நாடு நல்லா இருக்கணும், மக்கள் பலன் பெறணும்.
இருக்கும்.
இதனால் நிறைய பேர் சமுதாயத்தில் இன்றைக்கி மக்கள் எல்லாமே மன அமைதி இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய ஆசைகள், நிறைய பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இங்கே ஏன் வந்தால் சரியாகுது அப்படின்னா, இங்கே இருக்கிற நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறோம், மன நிறைவோடு இருக்கிறோம் இல்லைங்களா?
அதான் நிறைவோட இருக்கீங்க. அதுதான் அதுதாங்க
ஒரு சந்தோஷ நிலையில் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய கடமைகள் முடிச்சிட்டோம், மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யலாம் அப்படின்ற ஒரு பொது நல சேவையில் நம்ம இங்கே இருக்கிறதுனால மக்களுக்கு இந்த வைப்ரேஷன் போகுது.
இருக்கீங்க. போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம், அதனால தான் இங்கே வந்தது எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே வந்தால் மனம் அமைதியாக இருக்குது, இங்கே வந்துட்டு போகிறதுக்கு எங்களுக்கு மனம் இல்லை, இங்கே வந்தால் ஒரு நல்ல தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
கரெக்டுங்களா? இருக்கு சொல்கிறாங்க.
அந்த தூக்கம் வர்றது அவங்களுடைய அறியாமைன்ற ஒரு விஷயத்தில் தூக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே மனம் அமைதியாகுது, மனம் லயிக்குது.
அதுதான் ஆகுது. அதுதான் விஷயம். கரெக்டுங்க
அங்கே மனம் லகிக்கிறத தான் அவங்க தூக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
இப்போ தியானத்தில் நம்ம உட்காந்தோன்னா என்ன சொல்கிறோம், மனம் லயிக்கணும் அதில், அதுதான் அவங்களுக்கு ஆகுது.
ஆகுது. கரெக்டுங்களா? இன்னொன்று நான் இங்கே உள்ளே நுழைஞ்சோன்னே பார்த்தாங்க. அதாவது இந்த நவகிரக சாமிலாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு தண்ணிக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது. அது எதனாலங்க? அதே மாதிரி மிருத்யுஞ்சயம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு தனியாக ஒரு சாமி சிலை பார்த்தேன். என்னோட பேர் மிருத்யுஞ்சயனுங்க.
அப்படியா?
ஆமாங்க, மிருத்யுஞ்சயன் தான் எனக்கு பேர் வச்சதுங்க.
சந்தோஷம். ம்.
நான் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே நிறையா இடம் பார்த்துருக்கேங்க. ஆனால் என்னோட பேரில் முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு ஒரு சிலை வடிவத்தில் நான் இங்கே தான் பார்க்குறேன்.
அவரே உங்களை அழைச்சிருப்பார் போல.
சத்தியமாக தெரியலைங்க. ஆக்சுவலாக நல்ல விஷயம்தான் அதுதான். இப்போ அதெல்லாம் என்னதுங்க, அது என்ன காரணம்? அதாவது அந்த நவகிரகம் சாமி வந்து அதோட உருவமே வேற மாதிரி இருக்குது. அது என்னதுங்க ஆக்சுவலாக அது?
ஏன்னா உங்களுக்கு நீர் வந்து எதையுமே அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மையுடையது உங்களுக்கு சரி இல்லைங்களா?
ஆமாங்க.
அதனால தான் நம்ம ஒவ்வொரு கும்பாபிஷேகத்துலேயும் கலச நீர் வச்சு நம்ம மந்திரங்கள் உச்சாட்டம் பண்ணுறோம். அப்போ பண்ணும்போது அந்த நூலின் வழியாக நாம் சொல்ல மந்திரத்தை அந்த நீர் ஈர்த்து கொள்கிறது.
ஓகேங்க. எடுத்துக்கொள்கிறது.
அப்போ ஒரு நவகிரகம் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது கல்லுக்கு எப்பயுமே வெளியில் இருக்கிற வைப்ரேஷனை இழுக்கக்கூடிய தன்மை உடையது. அதுவும் நீருக்குள் இருந்துச்சுன்னா அதிகமாக இழுக்கும். இப்போ ஒவ்வொரு மனிதர்களையும் கிரகம் தான் ஆட்கொள்ளுதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான்.
அப்படிங்க.
ஒவ்வொருத்தரோட கிரகம் தானே திசை நடத்திட்டு இருக்குதுன்னு சொல்கிறோம்.
கண்டிப்பாங்க. ம்.
அப்போ அந்த நீருக்குள்ளே இருக்கிற அந்த நவ கிரகமானது அந்த நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் அது ஈர்த்துக்குது. ஒரு மனிதன் கோவிலுக்கு எதுக்கு போகிறான்?
ஈர்த்துக்குது.
தன்னுடைய கஷ்டத்தை கொட்டுறதுக்கு தான்.
நிம்மதி தேடி தான் சொல்கிறது.
மனிதர்கள்ட்ட கொட்ட முடியாது, இறைவன்கிட்ட கொட்டலாம்.
அப்படியே ஆமாம்.
அப்போ அந்த நவகிரகங்களில் போய் அங்கே கொட்டும்போது அது அவங்களுடைய கஷ்டத்தை ஈர்த்துட்டு ஒரு நல்ல வைப்ரேஷனை அவங்களுக்கு கொடுக்குது.
கொடுக்குது.
அதில் அவங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கிது, ஒரு திருப்தி கிடைக்கிது. ஏன்னா 9 கிரகங்கள் நம்மளுக்கு. அந்த 9 கிரகங்களையும் நவநாகர்களாக நம்ம வச்சுருக்கோம்.
அதுதான் உருவமே வேற மாதிரி இல்லைங்களா?
ஏன் அப்படின்னா பதஞ்சலியார் நாகர் உருவமே.
ஓ ஓகே ஓகே.
அந்த ஃபோட்டோ காமிச்சு அந்த இது அது வந்து அவர் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா பாதி மனித முகமும் தலைக்கு மேலே 5 தலை நாகமும் உடல் கீழே பார்த்தீங்கன்னா அந்த பாம்பின் வடிவம்.
ஆ, அது பிரச்சனை இல்லை. ஆமாம். ஆஹா. வடிவம் இருக்கும்.
அதனால அவர் கொடுத்த உத்தரவு என்னென்னா, என்னுடைய உருவத்திலேயே நீ நவகிரகத்தை அமைச்சிரு
அமைச்சிடலான்ட்டு.
அப்படின்னு.
ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. அதே மாதிரி மிருத்யுஞ்சயம்னு சொல்லிட்டு அது ஒரு
மிருத்யுஞ்சீஸ்வரர்னு ஏன் வச்சோம் அப்படின்னா, இது ஹரித்வாரில் நான் ஒரு கும்பமேளாவுக்கு போயிருக்கிறப்ப அங்கே கங்கையில் குளிக்கிறப்ப அது மேலே இருக்கிற திருமேனி வந்து வெறும் கல் தான்.
ஓகேங்க. கல்லு தாங்க.
குளிக்கும்போது எடுத்தது அது. அது ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா சிவலிங்க வடிவிலேயே இருக்கும் அது. அதை இங்கே கொண்டு வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு உரம் வச்சு பூஜை பண்ணுறேன் நான். பண்ணும்போது ஐயாவோட உத்தரவு என்ன, இவரை எனக்கு எதிர்த்தாப்புல நீ பிரதிஷ்டை பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவருக்கு ஒரு ஆவுடை நந்தி எல்லாம் பண்ணி பிரதிஷ்டை ஒரு அதில் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க.
பண்ணி இப்போ 4 வருஷம் ஆயிடுச்சு அது.
4 வருஷம் ஆயிடுச்சு, கரெக்டுங்களாங்கம்மா. இன்னொன்று இங்கே வரும்போதுங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி விருச்சகம் கிடைக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேங்க. அதாவது கருங்காலி விருச்சகம்னா என்னங்க?
ஆமாம்
அதே மாதிரி கருங்காலி மாலைன்னா இன்றைக்கி நிறையா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஆனால் கருங்காலி விருட்சங்கிற விஷயமும் கேள்விப்படாத ஒரு விஷயமா தான் இருக்குது.
ஆமாம்
அதுவும் இங்கே மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேங்க.
ஆமாம்.
அந்த கருங்காலி விருட்சகத்தை பற்றி சொல்கிறீங்களா? அதாவது இது சொல்லலாம்னா சொல்லலாங்க, ஏன்னா ஓப்பனாக.
இல்லை இல்லை சொல்லலாம், அதனால் ஒன்றும் இல்லை.
ஓகேங்க.
மக்களுக்கு நல்ல விஷயம் போட்டுமே, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
மாலை அப்படின்றது ஒரு தனிப்பட்ட மனிதன் தன் கழுத்தில் அணிஞ்சிட்டு வெளியில் போகிறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அது அவருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை கிடைக்கும், தவிர்க்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கும்.
ம். தவிர்க்கும்.
ஆனால் விருட்சகம் அப்படின்றது ஒரு குடும்பத்தை தன்னுடைய வீட்டுக்குள்ளே வச்சு அவங்க வழிபாடு பண்ணுறாங்க அதை விருட்சகத்தை.
விருச்சகத்தை.
அப்போ அந்த குடும்பம் அமோகமாக வளர்றதுக்கும் அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கும் நெகட்டிவ்ஸ் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கும் அந்த விருட்சகம் பெருசாக விருட்சகம்.
ஓஹோ. விருச்சகம் கரெக்டுங்க.
நீங்கள் விருட்சகத்தை பற்றி கேட்டீங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், ஏன் உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் நட்சத்திரம்லாம் ஏன் கேட்குறோம் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வத்தை தான் அதில் ஆகர்ஷணம் பண்ணி தருவோம் நாங்கள்.
ஆகாஷனம் பண்ணி கொடுப்பீங்க கரெக்டுங்களா?
பண்ணி கொடுப்போம். அதை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கும் தான் நீங்கள் அதை வழிபாடு பண்ண போகிறீங்க.
பண்ண போகிறோம்.
அப்போ உங்களுடைய தெய்வம் அங்கே நிறைய அருள் பாலிக்கும். ஏன்னா குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம எப்பயோ வருஷத்தில் ஒரு முறையோ இரு முறையோ தான் போவோம். ஆனால் அதுக்குள்ளே குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சுன்னா நாம் டெய்லி வழிபாடு பண்ணிக்கிறோம்.
டெய்லி வழிபாடு பண்ணுறாங்க கரெக்டுங்களா?
அதனால தான் அதை பண்ணித்தரோம்.
மெயினாக இப்போ இந்த கருங்காலி மாலையை விட இந்த விருட்சகத்தை பயன்படுத்துறது மூலயமா என்ன மாதிரியான நன்மைகள்லாம் ஃபஸ்ட்டு நமக்கு கிடைக்குங்க? இதுலேயே ஒரு பாசிட்டிவ் விஷயம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
இருக்குதுங்கய்யா.
அதை பற்றி கூட தெரிஞ்சு சொல்லுங்கள்.
அதில் எப்படின்னாங்கய்யா, விருஷகம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வழிபாடு பண்ணும்போது தீய சக்திகள் எதுவும் உள்ளே வராது, ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, உங்களுடைய எதிரிகள் உள்ள உங்களை இது பண்ண முடியாது. மூணாவது, உங்களுக்கு தன வரவு அப்படின்றத அது ஈர்க்கும்.
இருக்கும்.
ரெண்டாவது, உங்களுடைய உடல் நோய் தீரணும், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஒன்று ஒன்று இருக்குது இல்லையா? அதுக்கு தான் அந்த வழிபாடை நம்ம தொடர்ந்து பண்ணுறோம். நம்ம தொடர்ந்து பண்ண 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 அதுக்கு வந்து நிறைய சக்திகள் ஏறிடும் உங்களுக்கு.
இருக்கும் கரெக்டுங்க.
அப்போ அதனுடைய சக்தியினுடைய ரிஃப்ளெக்ட் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துகிட்ருக்கோம்.
அப்போ அந்த குடும்பம் சுபீட்சமாக இருக்கும்.
இருக்கும்.
அந்த வீடு நிறை செல்வத்தோடையும் நல்ல ஒரு வளர்ப்போடையும் இருக்கிறதுக்கு அந்த விருட்சகம் பயன்படும்.
இருக்கிறது. அது ஒரு வாட்டி பார்க்கலாங்களா? அது வீடியோவில் காட்டலாங்களா?
பார்க்கலாம். காமிக்கலாம்.
ஸோ அது வந்து உள்ளே அந்த பூஜையில் வச்சுருக்காங்க. ஓ, இங்கே பாருங்கள், இதுதான் அந்த விருச்சகம்ங்கிறது கரெக்டுங்களாங்க?
ஆமாங்கய்யா, ஆமாம் ஆமாம். அதுதான்
பார்க்கவே அதான் இது எப்படிங்க இந்த மாதிரி உருவத்துலேயே இந்த மாதிரி தான் இருக்குங்களா? இது எப்படி இந்த விருச்சகம் அப்படிங்கிறது? மாலைக்கு விருச்சகம் என்ன வித்தியாசங்க?
மாலை வந்து சின்னது தனியாக ஆளாக போட்டு நம்ம பயன்படுறோம்.
ஓகேங்க,
விருட்சகம் குடும்பத்துக்கே பயன்படுது.
பயன்படும் கரெக்டுங்களா?
ஆமாம்.
இது பார்க்கும்போதே ஒரு மாதிரி வைப்ரேஷனாக இருக்குது. அதாவது இப்போ இந்த ஆலயத்துக்கு வர மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்களா?
அவங்க இது பண்ணாங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம், வாங்கிட்டு போய் வச்சு அவங்க திருப்பி அந்த பூஜைகளை தொடர்ந்து செய்துக்கணும்.
எடுத்துகிட்டு போகலாம் கரெக்டுங்களா? செய்யலாம் கரெக்டுங்களா? ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க.
சந்தோஷங்க. வாங்க.